Hi viewers, welcome to Tamil360 TV. இன்னைக்கு தண்ணி சீம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பொதுவாக சீம்பால் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிலர் சீம்பு சாப்பிட்ருப்போம். மாடு கண்ணு போட்டு முதல் 3 நாள் பாலை சீம்பால்னு சொல்லுவோம். முதல் நாள் பாலில் சீம்பு செய்யலாம். அது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணும்னா ரெஃபர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பாலை வச்சு சீம்பு செய்ய முடியாது. ஆனா இதை வச்சு தண்ணி சீம்பு ரெடி பண்ணலாம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 லிட்டர் ரெண்டாவது நாள் சீம்பு பால், கருப்பட்டி தேவையான அளவு. முதல்ல இந்த மாதிரி கெட்டியான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க சீம்பாலை வடிச்சுக்கலாம். இதில் ஏதாவது டஸ்ட் இருக்கும், அதனால வடிச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கெட்டியான பாத்திரம் தான் எடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். பால் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தோம்னா தரிசு தரிசா வரும். பாருங்க, இப்போ பால் நல்லா கெட்டியாகி சீம்பு தனியாக பால் தனியாக பிரிஞ்சிட்டு இருக்கு. ஓகே, இப்போ சீம்பு நல்லா திரண்டு வந்துருச்சு மேலே. பால் நல்லா கொதிக்க கொதிக்க சீம்பு தனியாக வருது பாருங்க, மேலே எப்படி தெரியுது. இப்போ தண்ணி சீம்பு நல்லா திரண்டு வந்துருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடி யூஸ் பண்ணி வடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தனியாக சீம்பு தனியாக வடிஞ்சிரும். இந்த தண்ணி சீம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் இல்லைன்னா மூணாவது நாள் பாலில் தான் இந்த மாதிரி வரும். முதல் நாள் பாலில் சீம்பு தான் செய்ய முடியும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், இப்போ தண்ணி சீம்பு ரெடி ஆயிருச்சு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒயிட் சுகர் ஆட் பண்ணி சாப்பிடுவோம். ஒயிட் சுகர் எவ்வளோ கெட்டதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு கருப்பட்டி, வெல்லம் இல்லைன்னா பனங்கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம கருப்பட்டி தான் ஆட் பண்ணியிருக்கோம். கருப்பட்டியை உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீம்பு வடிச்ச தண்ணி வந்து வேஸ்ட் தான். இது வந்து வீட்டில் நாய் இருந்துச்சுன்னா நாய்க்கு ஊத்திடலாம். பொதுவாக சீம்பால்ல இருக்க எல்லா நன்மைகளும் இந்த தண்ணி சீம்புலையும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதிக அளவு புரதம், அதாவது புரோட்டீன், மாவுச்சத்து, இம்யூனிட்டி பவர் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் கொழுப்பு சத்து ரொம்ப குறைவா இருக்கு. இது கிடைக்கிறது ரொம்ப ரேர். கிடைச்சா கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுங்க. சீம்பால்ல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். எண்ணிலடங்கா விட்டமின், தாதுக்கள், கால்சியம் வளமா இருக்கு இந்த சீம்பால்ல. மூட்டு வலியிலிருந்து நம்மள பாதுகாக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், நம்ம முகத்துல இருக்க சுருக்கத்தை போக்கி நம்மள இளமையா வச்சுக்கும். ஓகே, நீங்களும் உங்க வீட்டுல இந்த தண்ணி சீம்பால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க விரும்புற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழ இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.